மனக்குழப்பம் வலிப்பு நோயாக வெளிப்படுமா அப்படிங்கிற கொஸ்டினுக்கு நான் பேசுனதுக்கு இதய குரல் என்ன சொல்கிறாங்க? What is the treatment for PNES, அதாவது psychological non epileptic seizures. Okay, so epileptic அந்த பிரெயின் வேவ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நார்மலாக இருக்கும், ஆனாலும் சைக்கலாஜிக்கலாக அவங்களுக்கு வலிப்பு வந்துடும். ஸோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் தான், சைக்கியாட்ரிக் கேர் தான். சைக்கியாட்ரிக் கேர், இந்த மாத்திரைகள் எல்லாமே டபுள் எட்ஜ்ட் சோர்டு, இருபுறமும் தீ வச்சா நடுவில் உள்ள அந்த எறும்பு எப்படி தவிக்கும், அதே மாதிரி தான் சில வேளை டபுள் எட்ஜ்ட் சோடு தான் எல்லா மாத்திரைகளும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். மனசுக்குள்ள Cognitive behavioral therapy தான் அந்த சைக்கலாஜிக்கல் நான் எபிலெப்டிக் சீஷர்ஸ்க்கு அதுதான் பெஸ்ட். ஸோ மனசை புரிந்து கொண்டு, அவங்களுடைய வலியை புரிந்து கொண்டு, என்ன ட்ரிகர்ஸ், என்ன விஷயங்கள் அவங்களுக்கு அந்த சீஷர்ஸை கொண்டு வருது, எதுக்கு வெட்டி வெட்டி இழுக்குது, எதுக்கு மயங்கி விழுறாங்க, ஏன் அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே இல்லாமல் போயிடுறாங்க, வேணும்னு செய்கிறது இல்லை, நடிக்கிறது அல்ல. ஸோ இது ஒரு நல்ல டீப் அண்டர்ஸ்டாண்டிங். பேஷண்ட்டை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம கொடுக்க தீர்வுகளை பேஷண்ட் புரிந்து கொள்ளணும். எதுக்கு நான் இப்படி மயங்கி விழுறேன் பேஷண்ட் புரிந்து கொள்ளணும். அதை எப்படி அவாய்ட் பண்ணுறதுங்கிற டெக்னிக்ஸை லேர்ன் பண்ணணும். அவ்வளோதான். நாம் தினமும் அருந்தும் காஃபி மருந்தாக முடியுமா அப்படிங்கிறதுக்கு மலர் என்ன சொல்லியிருக்காங்க? 17 வருடங்களாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆழ்ந்த அறிவு, அழகுணர்வு, உங்கள் ஆடை மற்றும் ஆர்னமெண்ட்ஸ் எப்போதும் சூப்பர். தற்போது கூடுதல் அழகு சேர்க்கிறது உங்கள் மாங்கல்யமும் நெற்றியில் பொட்டும். இந்த மாற்றத்தை பற்றி ஒரு காணொளி பதிவிட்டால் மகிழ்ச்சி அடைவேன் மேம். உங்களை மகிழ்விக்கணும், எனக்கு அது ஆசை. மாற்றம் எப்போதும் இருக்கும். Okay, change is the permanent thing அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு அப்பப்போ என் மாற்றத்தை, உருவத்தை மாறிக்கிட்டே இருக்கிறது எனக்கு பிடிக்கும் தான். ஸோ அதனால தான் அந்த மாங்கல்யம், ஓகே, அண்டு பொட்டு, நெற்றியில் பொட்டு, எனக்கு இதை பற்றி எந்த விதமான குழப்பமும் கிடையாது. ஆசைப்பட்டால் நெற்றியில் பொட்டு வச்சுக்குவேன், ஆசை இல்லைன்னா வைக்க மாட்டேன், அவ்வளோதான். சில வேளை இப்படி இருக்க எனக்கு பிடிக்கும், சில வேளை அப்படி இருக்க எனக்கு பிடிக்கும். ஓகே, அதனால் இதில் ஒன்றும் பெருசு இல்லை. ஸோ இந்த இப்போ நான் பொட்டு இல்லாமல் தான் இருக்கேன். சில டைரக்டர்ஸ் சில ஷோவில் பொட்டு வச்சுக்கோங்களேன் மேடம்பாங்க, சந்தோஷமாக பொட்டு வைத்துக்கொள்வேன். சில வேளை யாருமே கேட்க மாட்டாங்க, நானே வச்சுக்குவேன். இந்த ட்ரெஸ்ஸுக்கு இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தோணும். ஸோ நான் வச்சுக்குவேன். Thank you, thank you Malar, thank you so much. Rajasekar வெங்கடசாமின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. Madam, yes you are correct. Mild depression இருந்துச்சுன்னா தன்னால் பவுன்ஸ் பேக் ஆயிரும். நிறைய டேப்லெட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நான் சாப்பிட்டேன், ஜிஸ்ட்டை மட்டும் சொல்கிறேன். ஸோ ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது, என்னுடைய ஸ்பௌஸ் என் ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டேங்காங்க. Children not listening to good advice given to them to go to some jobs after their graduation. Still sitting idle at home. Even wife is not okay for me. சரி, ஒய்ஃப் அவங்கள தான் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. ஓகே, ஜாப் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். It's a challenge. படித்து முடித்த உடனே ஜாப் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கானோ, அவங்களுக்கு ஏற்ற ஸ்லாட்டில் விடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பொறுத்திருங்கள் பேரண்ட்ஸ், இவ்வளோ நாள் பொறுத்தீங்க. படித்து முடித்த உடனே பிள்ளைகளுக்கு ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச ஜாப், அவங்களுக்கு செட் ஆகிற ஜாப் அவங்களுக்கு தன்னால் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. It's a struggle, it's a struggle finding a job. வாலிபர்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் தான். உங்களோட கூட அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். நீங்கள் திருப்பி திருப்பி அதை சொல்லும்போது, அவங்க நிலையை சுட்டி காட்டும்போது, ஐயோ ஏதாவது வேலைக்கு போயேன்னு சொல்லும்போது உங்களை எதிர்க்க தோணும், உங்களை வெறுக்க தோணும். ஸோ தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க, டைம் கொடுங்க. ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் நீங்கள் அவங்கள திட்டிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க இன்னும் கொஞ்சம் ஐடிலாக தான் ஆகுவாங்க. அவங்க மோட்டிவேஷனை நீங்கள் குறைச்சிருவீங்க. அவங்களுக்குள்ளே உள்ள பெயினை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், அதை ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். வேலைக்கு போகணுமே, வேலையில் சேர்ந்து என் டைமை யூஸ்ஃபுல்லாக உபயோகிக்கணுமேங்கிறது உங்களோட கூட அவங்களுக்கு தான் அந்த ஆசை, அந்த தேவை, அந்த உணர்வு ரொம்ப இருக்கும். அது நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் மழுங்கடிச்சிருவீங்க. ஓகே, ஸோ அதனால தான் மேபி உங்கள் ஒய்ஃப் அதை சொல்லாமல் இருப்பாங்களா இருக்கும். பொறுத்து கொள்ளுங்கள்.